ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு. தக்ஷ காண்டம். அதில் ஒன்பது. பிரம்மாவின் யாகத்தில் தக்ஷனின் வசைமொழி. அதன் தொடர்ச்சி. தக்ஷ பிரஜாபதியும் யாகம் செய்யும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அவனை மிகுந்த மரியாதையோடும் வணக்கத்தோடும் வரவேற்று உபசரித்த பிரம்மதேவன் அவனை சிறந்ததோர் ஆசனத்திலும் அமரச் செய்து அவனுடைய கட்டளையின் பேரில் தானும் உட்கார்ந்து கொண்டார். அதே சமயத்தில் சிவபெருமானின் ஆக்ஞையின் பிரகாரம் நந்தி தேவரும் அங்கு வந்தார். உடனே பிரம்மதேவன் பரபரப்போடு எழுந்து நின்று நந்திகேஸ்வரரை வரவேற்று உபசரித்து அனைவருக்கும் நடுவில் திவ்ய சிம்மாசனம் ஒன்றில் அவரை அமரச் செய்தார். அவரோடு கூட வந்திருந்த நூறு கோடி பூதகணங்களுக்கும் அவ்வாறே சிறந்த ஆசனங்களை அளித்து யாகசாலையினுள் யாகம் புரிவதற்காக அவர் புகுந்தார். அப்போது கணாதிபர்களால் புடை சூழப்பட்டு கம்பீரமாக அமர்ந்திருந்த நந்திதேவரை கூர்ந்து பார்த்த தக்ஷன், அடே, இந்த அவலட்சண உருவமுள்ளவனை சுற்றிலும் விஷ்ணு முதலான சகல தேவர்களும் லக்ஷ்மி சரஸ்வதி முதலான தேவ பத்தினிகளும் பக்தி பெருக்கோடு நின்று கொண்டிருக்கிறார்களே, அதற்கான தகுதி இவனிடம் என்ன இருக்கிறது? இவன் எல்லோருக்கும் மேலாக உன்னதமான ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறானே, அதை பார்ப்பதும் மிகவும் கஷ்டம். மகாகர்வியும் கடின சித்தனும் பெரிய மூர்க்கனுமான இவன் ஓர் அற்பனின் வாசற் காவற்காரன். கடின உள்ளம் வாய்ந்த சிவனின் கைலயங்கிரியில் இவன் சதா காலமும் வாசற்படி காப்பாளனாகவே இருந்து வருகிறான். இவனை இந்த யாகத்திற்கு வரும்படி யார்தான் வேண்டி அழைத்தார்கள் என்று தனக்குள் எண்ணி ஆத்திரத்தினால் கவலைப்பட்டான். பிறகு அவன் நான்முக பிரம்மதேவனை நோக்கி, நீர் என் மனநிலையை நன்கு புரிந்து கொண்டிருந்தும் அந்த ருத்ரனின் வாயிற்காப்பாளனாக இந்த துராத்மாவை இங்கே அழைத்து வந்து விட்டீர். சகல உலகங்களையும் சிருஷ்டி செய்யும் ஆற்றல் படைத்த நீர் சிறந்ததோர் ஆசனத்திலும் இவனை உட்கார வைத்திருக்கிறீர். நீர் என்னுடைய தகப்பன் என்பதால் தான் உம்மை சும்மா விடுகிறேன். இந்த காரியத்தையே உமக்கு பதில் வேறு யாராவது செய்திருந்தால் நிச்சயமாக அவனுடைய தலையை இந்த கணத்திலேயே வெட்டி எறிந்திருப்பேன். ம் இந்த யாகத்தில் அந்த சிவபெருமானுக்கு நீர் ஹவிர்பாகம் கொடுக்கவே கூடாது. அந்த பரமேஸ்வரனைத் தவிர விஷ்ணு முதலான மற்ற தேவர்களுக்கு மட்டும் நீர் ஹவிர்பாகத்தை வழங்கி அவர்களை மகிழச் செய்ய வேண்டும். வேதங்களில் எங்கெல்லாம் அந்த ருத்ரனின் மகிமை போற்றி புகழப்படுகின்றனவோ அவையெல்லாம் சான்றுகளற்றனவாகையால் அவை விலக்கப்பட வேண்டும். ஆகையால் அவற்றையெல்லாம் என் கட்டளைப்படி நீர் நீக்கிவிடும். அந்த ருத்ரன் இயல்பாகவே குரூரமான இதயம் படைத்தவன், தாமோ குணத்தினன், எப்போதும் எலும்புகளையே அலரி மாலர்களாக அணியும் பித்தன். அப்படிப்பட்ட அந்த சிவனுடைய வாயிற்காப்பாளனாகிய இந்த நந்தி தேவனுக்கும் அத்தகைய குணந்தான் படிந்திருக்கும். ஆகையால் இவனை மரியாதை செய்து கௌரவிப்பது சிறிதும் உகந்ததல்ல என்று பலவாறாக வசை மொழிகளையும் பிதற்றி கோபாவேசத்துடன் கொட்டினான். தக்ஷனுடைய அவதூறான வார்த்தைகளைக் கேட்ட நந்தி பகவான் சிவசிவ என்று முணுமுணுத்தபடியே தம்மிரு பெரிய காதுகளையும் தம் இரு கைகளாலும் மூடிக்கொண்டார். பிறகு அவர் கோபத்தால் மனம் நடுங்கி பரமசிவனை உள்ளத்தில் தியானித்து கொண்டு தக்ஷனை நோக்கி, அடே மகா பாவி மூட புத்தியுள்ளவனே, எங்கள் தலைவரான பரமசிவனையா நீ இவ்வாறு பழித்து பேசுகிறாய்? உனக்கு மரண காலம் நெருங்கிவிட்டது. பரமேஸ்வரரை நீ அவமதித்து பேசியதையெல்லாம் காது கொடுத்து கேட்பதே மகா கஷ்டம். சர்வேஸ்வரனான சிவபெருமானை ஒரு தடவை நிந்திப்பவர்களைக் கூட அவர்களின் நுனி நாக்கை அறுத்து தலையை திருகி திருப்பி வைத்து விட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. சூலபாணியான சிவபெருமானை நிந்திக்கும் மகா பாவியான உன்னை இப்போதே கொன்று போட்டிருப்பேன்.
ஆனால் எங்கள் ஈஸ்வரனின் விருப்பம் எத்தகையதாக இருக்குமோ என்று எண்ணித்தான் உன்னை உயிரோடு விடுகிறேன். மந்த புத்தி வாய்ந்தவனே, இதற்கு மேலும் ஏதாவது அவதூறாக பிதற்ற முனைந்தால் இந்த யாக சாலையிலேயே என்னுடைய கூரிய நகங்களை ஆயுதங்களாக பயன்படுத்தி சட்டென்று உன்னுடைய தலையை கிள்ளி எறிந்து விடுவேன். சகல யாகங்களுக்கும் நாயகராகிய பரமேஸ்வரருக்கு இப்போது பிரம்மதேவன் நடத்தப் போகும் யாகத்திலிருந்து ஹவிர்பாகம் கொடுக்கக்கூடாது என்று அவரை தடை செய்கிறாய். யாகத்தில் முதலாவது ஹவிர்பாகத்தை சிவபிரானுக்கு கொடுக்காமல் யார் யாகத்தை செய்கிறார்களோ அவர்களுடைய தலைகளெல்லாம் என் ஆக்ஞையால் அதி விரைவிலேயே வெட்டி வீழ்த்தப்படும். அடே பித்தனான தக்ஷனே, உன்னுடைய ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் அந்த சர்வேஸ்வரனுடைய விருப்பத்தினால் அழிந்து போக கடவுதாகுக. சிவனை பழித்து பேசும் உன்னுடைய தலையும் அறுந்து பூமியில் விழட்டும். மேலும் அறுபட்ட அந்த தலையும் கேவலமான ஆட்டின் தலையாக மாறிவிடட்டும். துர்க்குணமே உருவான உன் சார்பில் நிற்கும் துஷ்டர்களின் தலைகளும் உன் யாகத்திலேயே விரைவிலேயே வெட்டுண்டு விழட்டும். அத்தகைய பாதகர்கள் சூரபத்மாசுரனால் அதிக காலமும் இம்சைப்பட்டு வேதனைப்பட்டு வரட்டும் என்று சாபமிட்டார். பிறகு அவர் அங்கு ஒரு கணமும் தங்கியிராமல் தம் பூதகணங்கள் அனைவரோடும் யாகசாலையை விட்டு சென்று கைலாய மலையை விரைவில் வந்தடைந்தார்கள். அங்கே தேவதேவனாகிய ஸ்ரீ பரமேஸ்வரனை தரிசித்து வணங்கி அவரிடம் நடைபெற்ற விஷயங்கள் அனைத்தையும் விவரமாகச் சொன்னார். பிறகு அவருடைய கட்டளைப்படி நந்தி தேவர் தம் இருப்பிடமாகிய மாளிகை வாயிலுக்கு வந்து காவல் புரியலானார். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.